டாப் மெக்கானிக் குரூப் நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து PN bike Kumar. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா TVS just 110. இந்த வண்டியில் வந்து என்ன கம்ப்ளைண்ட் அடிக்கடி வரும்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிடி போயிடும். சிடி கம்ப்ளைண்ட் ஆக போகணும்னு தெரிஞ்சாலே உங்களுக்கு செல்ஃபு வந்து ஒர்க் ஆகாது. ஏன்னா செல்ஃபுனுடைய ரிலேக்கு வர ரிட்டன் எர்த்தை வந்து இந்த சீடில் வந்து மேட்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த சீடில் ஒரு சின்ன சென்சார் கொடுத்துருப்பாங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணால் அந்த சென்சார் வந்து செல்ஃப் பட்டன் அழுத்துறப்போ லைன் வராது. அந்த மாதிரி இதுக்காக அட்வான்ஸுக்காக பண்ணியிருப்பாங்க. இந்த வண்டியில் அது மாதிரி நிறைய நண்பர்கள் சொல்லுவாங்க, வண்டி கிக்கில் ஸ்டார்ட் ஆகும், ஆனால் செல்ஃப் அடித்தா அடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. செல்ஃப் எடுக்காது, செல்ஃப் ரிலே வேலை செய்யாது அப்படிம்பாங்க. ரிலே மாற்றுவாங்க சில நண்பர்கள், சில ஒயரிங்கிட்டு பார்ப்பாங்க, ஒயரிங்கில் ஏதாவது ஃபால்ட்டான்னு பார்ப்பாங்க. அப்படி இருக்காது. இதில் வந்து ஏற்கனவே ஆக்டிவா, டியோ இந்த மாதிரி வண்டிங்களில் வந்து சிடி உண்டு ஃபால்ட்டாக இருந்தாலும் செல்ஃப் எடுக்காது. அதே மெத்தட் தான் இதுலேயும். ஒரு எர்த்து பட்டாலே இது வந்து நிரந்தரமான தீர்வாயிரும். நிரந்தரமான தீர்வுனா உங்களுக்கு செல்ஃப் எப்போனாலும் அடிக்கும். சிடி போனால் கூட செல்ஃப் பட்டன் வந்து எப்பவுமே ஒர்க் ஆகும். இந்த வண்டியில் என்னன்னா திடீர்னு செல்ஃப் அடிக்காது, ரன்னிங்கில் போயிட்டே இருக்கும். திடீர்னு ஒருத்தர் நின்றுட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் எடுக்காது. அதுக்கு என்ன ஆல்ட்ரேஷன் பண்ணலாம்னு சொல்லி தான் அந்த வீடியோ பதிவு. நம்ம செல்ஃப் ரிலே ரிமூவ் பண்ணிடுறோம். ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் ஒயர் தான் வந்து இந்த செல்ஃப் ரிலேக்கு வந்து எர்த்தாக வந்து போகும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா லைன் ஏறினா கட்டாக இருந்தது. இந்த காப்பி கலர் ஒயர் தான் வந்து நம்ம செல்ஃப் பட்டனை அழுத்தி பிடிக்கிறப்போ பவர் சப்ளை வரும். இந்த பிங்க் கலர் ஒயரை போய் சிடி உண்டில் போய் எர்த் ஆகும். சிடி நல்லா இருந்தால் உங்களுக்கு எர்த் ஆகும், இல்லைன்னா செல்ஃப் ரிலே வந்து ஒர்க் ஆகாது. ஸ்டார்ட் பண்ணோன்னா கட் ஆயிரும். அதுக்காக தான் சிடியில் லைன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம அது வந்து மேனுவலாக இதுக்கு இந்த போகிற லைனை ஒரு ஒயரை மட்டும் வேறு எங்கேயும் கட் பண்ணாமல் சிடி யூனிட்லேயே வரக்கூடிய பிளாக்கில் ஒரு மாதிரி ஒயிட் கோட் போட்டிருப்பாங்க. அந்த இதில் வந்து நம்ம லாக் பண்ணிட்டா மேனுவலாக ஆயிரும். செல்ஃப் பட்டன் வந்து மேனுவலாக ஆயிரும். என்ன ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம செல்ஃப் ப்ரெஸ் பண்ணாலும் உங்களுக்கு வரும். அப்படி யாரும் பண்ண மாட்டாங்க ரன்னிங்கில் இருக்கிறப்போ. அதுக்காக தான் அந்த சிஸ்டம் பண்ணியிருப்பாங்க. ரன் ஆச்சுன்னா இந்த எர்த்து வந்து உங்களுக்கு கட் ஆயிரும். அது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து சிடி யூனிட்டுக்கு போகக்கூடிய ரிட்டன் டிசின்னு சொல்லுவோம், எர்த்து. இது வந்து பவர் சப்ளை. இப்போ நம்ம ஒரு லைன் டெஸ்ட் வச்சு லைன் டெஸ்ட்டுடைய எர்த்தை வந்து இதில் பண்ணியிருப்போம். பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. லைன் டெஸ்ட்டுடைய எர்த்தை வந்து நம்ம கிளிக் பண்ணியிருப்போம். கிளிக் பண்ணிவிட்டு இதை வந்து பேட்டரியினுடைய ப்ளஸ்ஸில் வைக்கிறப்போ உங்களுக்கு பவர் சப்ளை வரும். இதே வண்டி ஸ்டார்ட் ஆன உடனே எர்த் ஆகாது, இந்த லைட் எரியாது.
ஏன்னா இப்போ சிடி வந்து சாவி ஆனில் இருக்குது. சில டைமில் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரனால தான் உங்களுக்கு சில டைமில் செல்ஃப் அடிக்காது. கிக்கில் ஸ்டார்ட் ஆனால் ஸ்டார்ட் ஆகும், செல்ஃப் டைமில் அடிக்காது. அப்போ அந்த சீட்டில் வர சென்சார் வந்து மேனுவலாக ஃபால்ட் ஆகிடும். அது வந்து நம்ம மேனுவலாக பண்ணிட்டா எப்போவுமே செல்ஃப் அடிக்கும். அந்த சிடி போனால் கூட உங்களுக்கு செல்ஃப் அடிக்கும். இப்போ வந்து சிடி வந்து உங்களுக்கு ஆனில் தான் இருக்குது. இப்போ எர்த்தை வந்து கனெக்ட் பண்ணி இப்போ வண்டி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணோன்னா இந்த லைன் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கட் ஆகிடும். இப்போ வந்து இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸ்டார்ட் ஆனால் உங்களுக்கு பேட்ரி ப்ளஸில் வச்சாலும் சப்ளை கொடுக்காது. இப்போ அந்த சிடிக்கு போகிற லைனில் இந்த பிங்க் கலர் ஒயர் தான் நம்ம கட் பண்ணி இந்த பிளாக் எர்த்து கூட டச் பண்ணிங்கன்னா மேனுவல் செல்ஃப் ஆயிரும் உங்களுக்கு. சிடி வீக்காக இருந்தாலும் உங்களுக்கு எப்போ அடித்தாலும் செல்ஃப் வந்து எடுக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவல் ஆகிடுச்சு. எப்போனாலும் எர்த்து வந்து டைரெக்ட் ஆகிடுச்சு. வேறு எங்கேயும் கட் பண்ணக்கூடாது. அந்த சிடி வந்துட்டு பக்கத்துலேயே தான் அந்த பிளாக் கலர் எர்த்தில் இந்த பிங்க் கலர் ஒயரை வந்து ஜாயின் பண்ணிடணும். பார்த்தீங்கன்னா இப்போ மேனுவல் செல்ஃப் ஆக்கிட்டோம் ரிலேவை. எப்போ அடித்தாலும் வண்டி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். பேட்ரி கொஞ்சம் லோவாக இருந்தால் கூட அந்த டைப்பில் வந்து உங்களுக்கு ஈஸியாக எடுத்துரும். ஏன்னா அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட வோல்டேஜ் சென்ஸ் பண்ணி தான் வந்து லைன் கொடுக்கும். அப்படி செட் ஆகாத வண்டிங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மேனுவலாக ஆல்டர் பண்ணலாம். அதுக்காக ஒரு வீடியோ பார்த்தாது. Thanks நண்பர்களே.